அந்த அம்மா பாருங்க, இந்த வயசுலேயும் காட்டில் போய் வேலை செய்கிறாங்க. உண்மையாலுமே பாராட்டணுங்க. பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கை முடிகிற காலம் வரைக்குமே அந்த கஷ்டம் தொடர்ந்து அவங்க லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க எல்லாம் பழகிட்டாங்க. அதாவது பாட்டில் வரும் இல்லையா, சபை ஆடிய பாதமையா நிற்காது ஒரு போதும் அப்படின்னு வரும். ஸோ ஆடின கால்கள் நிற்காது அப்படிம்பாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக எப்போவுமே வந்து ஆக்டிவாகவே சின்ன வயசுலேருந்து டெய்லி ரொட்டீன் லைஃப்பை ரன் பண்ணி பழகிட்டாங்க. அவங்கனால சும்மா ஒரு நாள் கூட உட்கார முடியாது. கிராமத்து பெட்டிக்கடை.
மைசூர் பாக்.
அது ஸ்வீட்டெல்லாம் வேண்டாம், காலையில் எல்லாம் அதெல்லாம் உடம்புக்கு கேடு. மிச்சர் முறுக்கே போதும்.
இந்த மிச்சரு அது குண்டு மிச்சர்
அந்த நேற்று வாங்கின மிச்சர், ரெகுலர் மிச்சரு.
ஆமாம் ஆமாம்.
அந்த இது சிப்ஸ், மரவள்ளி சிப்ஸ், அது என்ன ரெண்டு ரெண்டு பீஸ் தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. 5 ரூபாய்க்கு.
பாரு, அந்த குண்டு அந்த முறுக்கு இருக்கும்.
அந்த மாதிரி இருந்தாலும் போதும். ஏதாவது பிஸ்கட்டெல்லாம்.
அக்கா வாங்க, உங்கள் கடைக்கு வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். நெய் பிஸ்கட்டு அது ஒரு டிசைன் இல்லை.
ம்.
பையனுக்கு மிச்சர் கொடுங்க. நீ அந்த மிச்சர் குட்டி மரவள்ளி சிப்ஸ் கொடுத்துருங்க.
ம். இதில் கூட இன்னொன்று.
இதில் இன்னொன்று கொடுத்துருங்க.
அதில் இன்னொன்று கொடுக்குறீங்களா?
ம். 50-50 பிஸ்கட் இல்லைக்கா?
அது இல்லைங்க.
ம்.
சரி, பரவாயில்ல. சிப்ஸில் இன்னொன்று வாங்கிடுங்க. என்ன அப்புறம் எந்த முறுக்கு?
அந்த முறுக்கு வேணா வாங்கிக்கோ. அங்கே அங்கே.
அது ஒன்று எடு.
அது.
இதுங்களா?
ஆ, அது. இந்தா அது வாங்கிக்கோ.
இது வேண்டாங்களா?
ஆ, அது வேண்டாம். வேணுமா? போதும்.
ம், சரி. நீங்கள் அந்த சாப்பாடு சாப்பிடுங்க காலையில் ஃபஸ்ட்டு.
ஆ.
நானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
எவ்வளோ ஆச்சுக்கா?
25ங்க.
ம். இப்போ எல்லாம் நிறையா நிறையா இதாகிடுச்சு, எல்லாம் காங்க்ரீட் வீடுகள் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டு வீடுகள் நிறையா இருந்தது. இப்பப்போ தான் எல்லாம் டெவலப் ஆகிருக்கு. இந்த ஒரு 1 இயரில் தான் எல்லாம் டெவலப் ஆகிருக்கு, நிறையா சேஞ்சஸ் வந்திருக்கு. மக்களுடைய வாழ்க்கை தரம் மாறட்டும், முன்னேறட்டும், நல்ல விஷயம்தான். அதை பற்றி நம்ம எதுவும் விமர்சனம் பண்ணலை, எல்லோரும் நல்லா இருக்கட்டும். ஆனால் எனக்கு வந்து இந்த பழைய கால வாழ்க்கை பாருங்கள், இந்த ஓட்டு வீடு இருக்கு இல்லையா, இந்த வீடு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. மேலே சோலார் பேனல் வச்சுருக்காங்க. அந்த சிம்னி புகை போகிறக்கான அந்த இது இருக்கு இல்லையா, புகை கூண்டு, அது வச்சுருக்காங்க. எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரம்யமாக இருக்குது. பழைய கால ஞாபகங்கள், மாட்டு கொட்டகை. தென் என்னமோ சொல்ல வந்தனே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் உட்காண்ட்ருக்கு, பக்கத்தில் போனால் டிஸ்டர்ப் ஆயிரும். வேண்டாம் வேண்டாம், உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. ஓகே, இது கேமரா ஷை போல் இருக்குது. கேமரா பார்த்தோன்னே அப்படியே அந்த பக்கம் திரும்புது. தென் என்னமோ சொல்ல வந்தேங்க. ரைட் ரைட். இந்த ஓட்டு வீடுகளை விட இன்னுமே குடிசை வீடுகள்லாம் இருக்கும் ஒவ்வொரு கிராமங்களில். அது வந்து மறக்க முடியாத அனுபவம். அதெல்லாம் பயங்கரமாக அந்த எல்லாம் சமையல் பண்ணி பண்ணி உள்ளே எல்லாம் கருப்படிச்சு போய் கிடக்கும். அதெல்லாம் பார்த்தா ஐயோ செம்ம ஃபீல். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க அந்த மாதிரி இடம். ஓகே, இந்த ஸ்நாக்ஸ் இருக்குது. மார்னிங் எனர்ஜிக்காக ஃபஸ்ட்டு நொறுக்கு தீனி ஏதாவது போட்டு சாப்பிடுவோம். அம்மா வந்து பேஷண்ட், அவங்க நைட்டு வச்ச அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அது அவங்க சாப்பிட்டுக்கட்டும் காலையில். இப்போவே மணி 10 ஆயிடுச்சு. இதுவே ஆல்மோஸ்ட் லேட்டு, பயங்கர லேட் இது.
ஸோ அவங்க அதை சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம வந்து இந்த இது சாப்பிடுவோம், இந்த ஸ்நாக்ஸ் எடுத்துப்போம். சரிங்களா? Okay, right. மணி 10:15 பக்கம் ஆச்சுங்க. பாருங்க, கொஞ்சம் நைட் சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. போதும் போதும், அதுவே போதும். கடவுளுக்கு ரொம்ப நன்றி, கொடுத்த அந்த அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. தென் கூட ஸ்நாக்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். அம்மாவுக்கும் கொஞ்சம் சோறு கொடுத்தாச்சு. அவங்க ரொம்ப லிமிட்டடாக தான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு 2-3 இட்லி அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் ரைஸ் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம காலை உணவு எடுத்துக்க போகிறோம். ஓகே, ரைட் now நம்ம இந்த லாஸ்ட் சீட்டில் தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். இதெல்லாம் எடுத்து அப்படி கொஞ்சம் அந்த லாஸ்ட்டில் போட்டுருவோம். இந்த பிளாங்கெட் எடுத்துக்கிட்டு வச்சுப்போம். தென் இங்கே உட்காந்துக்கலாம் ஜம்முன்னு. ஓகேங்களா? ஸ்நாக்ஸ் இருக்குது, ரைஸ் இருக்குது. ரைஸ் எடுத்து வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிப்போம். ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சு. தென் என்ன பண்ண போகிறோம், இந்த ரைஸ் எடுத்துட்டு தண்ணி ஊற்றலாமா இல்லை அப்படியே சாப்பிட்லாமா ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னும் உப்பு இல்லை, கொஞ்சம் தண்ணியும் உப்பும் போட்டிருந்தா மிக்ஸ் பண்ணியிருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். இந்த நொறுக்ஸு இங்கே வச்சுப்போம், நொறுக்ஸ். ஓகே, தென் மொபைல் இருக்குது. யூடியூப் பார்க்கலான்னா இங்கே டேட்டா கனெக்ஷன் இல்லை, கவரேஜ் இல்லை, என்ன பண்ணுறது? சரி, எதா என்ன மாதிரியே ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காடுகள் எல்லாம் ட்ராவல் பண்ணுறவங்களுடைய மற்ற சேனல்ஸோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறது உண்டு. அது இல்லைன்னா கார்ட்டூன் பார்த்துட்டு சாப்பிடுவேன். என்னடா சின்ன குழந்த மாதிரி கார்ட்டூன் பார்க்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எனக்கு கார்ட்டூன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் தான் வஞ்சகம் இல்லாத உலகம், துரோகம் இல்லாத ஒரு கதைகள்லாம் இருக்கும். அப்படியே துரோகம் செய்கிறோன்னாக்கா இருந்தாலும் தண்டனை கிடைக்கும். அந்த கதைகளுடைய கடைசியில் ஒரு மாரல் இருக்கும், தண்டனை கிடைக்கும். நிஜ வாழ்க்கையில் அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுதான். தென் இங்கே இப்படி தான் உட்காந்துட்டு சாப்பிட்றோம். கொஞ்சம் இந்த மிக்சர் இப்படி உள்ளே போட்டுப்போம். லைட்டாக உள்ளே போட்டு பாருங்கள், அப்படியே ப்ளைனாக சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே கம்ஃபோர்ட்டான ஒரு life இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி பழகிக்கணும். இந்த மாதிரி. Wow, super.
அருமை அருமைங்க. ஓகே, நம்ம காலை உணவு நல்லா இருக்கு. வெயில் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மிக்சர் இருக்குது, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் இருக்குது, தென் அந்த முறுக்கு, கம்பி முறுக்கு மாதிரி அப்படியே பிளெயின் ரைஸ் அதை எடுத்துக்கிறோம். ரைட் now கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம் லைட்டாக, கஞ்சி மாதிரி அப்படி கரைச்சி குடிக்கிறதுக்கு இந்த ஸ்நாக்ஸோட. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். Okay okay, but not bad. இதுவே அருமை அருமை. பசி நேரத்தில் இதுவே சொர்க்கங்க, தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பயங்கர பசி காலையிலேயே. நைட் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டோம், ஹெவியாக சாப்பிட்டோம். இருந்தாலும் காலையில் பசி எடுத்துருது அந்த டைம் ஆனால் நல்ல விஷயந்தான். ஓகே ஓகே, தேவாமிர்தம். இல்லை நல்லா மிச்சர் ஃபுல்லாக போட்டுப்போம். இப்போ கலக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பர் சூப்பர். தென் இந்த மாதிரி முள்ளு முறுக்கு, இந்த மாதிரி கம்பி முறுக்குன்னு சொல்லலாம். அது என்னப்பா முறுக்கு கம்பி தெரியும், இது என்ன நீ புதுசாக கம்பி முறுக்குங்கிறியா அப்படிங்கிறீங்களா? சும்மா ஏதோ வாயில் வரதை சொல்லி விட வேண்டியது தான். ஓகே, இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். வா வா வா, மணி 5 ஆச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். பாருங்கள், இது எல்லாமே விவசாய நிலம். இதில் கொஞ்சம் அப்படி உள்ளே போனோன்னா இந்த வரப்பு மாதிரி இருக்குது. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்தப்பெல்லாம் வந்து ரெண்டு சைடு அப்படியே ஃபுல்லாக மக்காச்சோளம் இது விளைஞ்சு உள்ளே நடக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருந்தது. மழை ஈரத்துக்கு அப்படியே உள்ளே போகிறதே சிரமமாக இருந்தது. இந்த டைம் வந்து வெறும் எம்டி லேண்டாக இருக்குது. ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி இருக்குது, போய் பார்க்கலாம் யாராவது இருக்காங்களா என்ன அப்படின்னு. எனக்கு ஒரு ஆசைங்க, நெக்ஸ்ட் டைம் வரும்போது, இந்த டைம் பாசிபிள் இல்லை, இப்போ நம்ம கிளம்பிடுவோம், 1 or 2 டேஸில் நம்ம கிளம்பிடுவோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நைட்டு காவலுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களோட போய் கொஞ்ச நேரம் இருந்து, முடிஞ்சால் ஒரு நைட் இருந்தாலும் ஓகே, இல்லை கொஞ்ச நேரம் இருந்து அந்த அனுபவத்தை எடுத்துக்கணும்னு ஆசை. பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே அந்த லாஸ்ட் வரைக்கும் போவாங்க. நைட்டெல்லாம் அங்கே காவலுக்கு ஆள் இருப்பாங்க. டார்ச் லைட் எடுத்துகிட்டு செருப்பு கூட போடாமல் போவாங்க. எதேதோ ஜீவராசிகள்லாம் வழியில் இருக்கும். அப்படி இருந்தும் அப்படியே அசால்ட்டாக போவாங்க. அவங்களுக்கு அது பழகிருச்சு. நம்மளும் ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலாம். தென் இதுதான் சொன்ன அந்த ஷெட் அப்படின்ட்டு. இருங்க, முன்னாடி போக முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். எப்படி இறங்கி போகலாமா, என்ன பண்ணலாம்? ஓகே, கொஞ்சம் இறங்கிட்டு கரடு முரடான வழி தான் இது. அருமை அருமை அருமை. யாரும் இருக்காங்களா என்னன்னு தெரியல. பாருங்க, குச்சிகளெல்லாம் வச்சுருக்காங்க. ஒருவேளை வேலி ஏதாவது போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. தெரியுதுங்களா? எல்லாம் நீள நீளமாக வெட்டி வச்சுருக்காங்க. தென் எல்லாம் கரடு முரடான பாறைகள். இதுதாங்க அந்த ஷெட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஓட்டு வீடு மாதிரியான அமைப்பு. பாருங்க, அப்படியே எல்லாம் மண் கல் பழங்கால கற்கள் அதுவே வச்சு அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. பர்மிஷன்லாம் வரக்கூடாது, பட் கிராம மக்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம அப்படியே சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம இது எல்லாமே ஆச்சரியமாக பார்ப்போம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நிறையா பேர் பழகிட்டாங்க, பழக்கமானவங்க தான், ஒன்றும் இஷ்யூ இல்லை. பாருங்கள், இதுக்குள்ளார இங்கே குளிருக்கு வந்து நெருப்பு காய வச்சுக்கிறாங்க. நைட் நேரம் நின்று எரியுதுங்க. நிறையா விறகு பார்த்தீங்கன்னா இவ்வளோ காற்றுலையும் அணையாமல் நின்று எரியுது. ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரியான மரங்களை அவங்க சேகரிச்சுக்கிறாங்க கரெக்டாக. பாருங்கள், உள்ள ஓடுகள் எல்லாம் இருக்குது. இதனுடைய ரூஃப் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. வா வாவ், அருமை அருமை அருமை. தென் இந்த மண் செவுரு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. வாவ், எத்தனை காலமாக இருந்திருக்கும். மழை வெயில் எல்லாத்தையும் தாங்கி நிற்கிது அப்படின்னா பயங்கர ஆச்சரியங்க. Super super. இதனுடைய மேலே கூரை, தண்ணி எந்த அளவுக்கு உள்ளே வரும்னு தெரியல. ஒருவேளை தண்ணி வர மாதிரி இருந்தால் பாலித்தீன் கவர் மாதிரி எதுவும் தார்ப்பாய் இருக்கு இல்லையா, தார்பலின், அது யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, அருமை அருமை அருமை. இதை சுற்றியும் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது லொக்கேஷன். இது கொஞ்சம் உயரமாக இருக்குது, அதெல்லாம் டவுன் கீழே அப்படி லேண்ட் ஓவர் எல்லாம் மலைப்பாங்கான இடம் தானே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தூரம் இப்படி போயிட்டிங்கன்னா ஃபுல்லாக வெறும் காடு தான். அந்த ஒரு விவசாய நிலம் வந்து அது வரைக்கும் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெறும் காடு தான். பாருங்கள், அங்கே ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு இல்லையா, அவ்வளோதான். அதை தாண்டிங்கன்னா வெறும் காடு, பயங்கரமான காடு. எப்போ வேணால் என்ன வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான். என்னதான் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொன்னாலும் இந்த பகுதிகளில் வந்து புலிகள் நடமாட்டம்னு அதிகமாக நான் கேள்விப்பட்டது இல்லை. மேபி இரவு நேரங்களில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். மலை மாதேஸ்வரான்னு ஒரு கோவில் இருக்குங்க கர்நாடகா பார்டரில், அங்கெல்லாம் வந்து புலிகள்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். பட் இந்த இடத்துல ரொம்பவே நமக்கு சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னா யானைகள் தான். ஏன்னா அதனுடைய வாழ்விடம் தான் இது. அதே நேரத்தில் மனிதர்களும் காலம் காலமாக ஆதி காலத்திலிருந்து இங்கே வாழ்ந்து பழகிட்டாங்க. அவங்களையும் இந்த காட்டையும் பிரிக்க முடியாது. ரெண்டு உயிரினங்களுமே, மனிதனும் சரி இன்னொரு பக்கம் யானையும் சரி, இந்த காட்டையே ஒன்றி வாழக்கூடிய ஒரு காட்டை நம்பியே வாழக்கூடிய ஜீவன்களாக இருக்காங்க. இது ஒரு காலம் காலமாக இது ஒரு போராட்டமாகவே போயிட்டுருக்கு, யார் எப்படி சர்வைவல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. சரி, அது நடக்கிறது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். இவனுங்க என்ன வழியே அப்படியே லாக் பண்ண மாதிரி நின்றுட்டுருக்கானுங்க. சரி, இந்த பூமியில் இறங்கி தான் போகணும் போல் இருக்குது. சரி, இப்படி மண்ணுக்குள்ளே லைட்டாக இறங்கிடுவோம். இன்னும் தண்ணி வசதியெல்லாம் இல்லாதனால கொஞ்சம் தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள் பாறைகள் பாருங்கள், ஆஹா. அப்படியே இந்த மாதிரி இதமான நேரத்தில், வெயில் இல்லாத நேரத்தில் உட்காந்துட்டோம் அப்படின்னா ஜம்முன்னு இருக்கும். ஓகே, இந்த ஒரு சின்ன தருணம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். பேக் டு பெவிலியன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கிற இடத்துக்கே போகலாம், தங்கி இருக்கிற இடத்துக்கு போகலாம். மணி 6:30 ஆச்சு, இருட்டாயிடுச்சு. எல்லாம் அவங்க அவங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ச்சிட்டு ரிட்டன் வந்துட்டாங்க. தென் நம்ம வந்து எல்லாம் பேக்கப் பண்ணிட்டோம். பாருங்கள், மழை பெஞ்சாலுமே ஒன்றும் நினையாதபடி எல்லாம் ஃபுல்லாக பேக்கப் பண்ணிட்டோம். இன்னும் பிரச்சனை இல்லை, லடாக் வேணாலும் போய்க்கலாம். ஓகே, தென் வியூ இந்த அளவுக்கு இருக்குது. 3 மணிக்கு மேலேயே யானைகள்லாம் வருது அப்படின்னு வேற சொல்லி பீதி கிளப்பி விட்டாங்க. திக் திக் இரவுகள் மாதிரி தான் போயிட்டுருக்கு நமக்கு. சரி, பார்க்கலாம், நல்லதே நடக்கும். அது விநாயகர் சதுர்த்தி டயத்தில் யாத்திரை பண்ணுறோம். நம்ம கணேசன் என்ன பண்ணிட போகிறார்? ஒன்றும் பண்ண மாட்டார். பார்த்துக்கலாம், நல்லதே நடக்கும். மணி 8 ஆச்சுங்க. 8 மணிக்கு பெரியவர் உள்ள காட்டுக்குள்ளே போகிறாரு. என்ன காவலுக்கு போகிறாரா என்னன்னு தெரியல. உள்ள தோட்டத்தை பார்த்து போயிட்டுருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து இது ஊரோட எண்டு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டிங் இருக்குது. பட் நம்ம வந்து அப்படி உள்ளே போயிடுவோம். அந்த காட்டுடைய அந்த ஒரு கார்னர் ஏரியா, கோவிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம தூங்க போகிறோம். அது வந்து உண்மையாலுமே ஒரு திக் திக் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். கடைசி எண்டு. அதுக்கப்புறம் வெறும் தோட்டம் காடு தான், வண்டி வாகனம்லாம் எதுவும் போக முடியாது. இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. ஆனால் இங்கிருந்து ஒரு 100 அடி அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு ஃபீல் இருக்கும் நைட் நேரம். ஏன்னா அந்த இருட்டு இருக்கு இல்லையா, இருட்டு, அது ஒரு மாதிரியான நிசப்தம். எல்லாம் எப்போ வேணால் என்ன வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திக் திக்னு ஒரு ஃபீல் தான் அங்கே இருக்கும். அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு அம்மா பக்கத்தில், யாருங்க அந்த அம்மா? ஆமாம், சரி, இந்த பக்கத்து வீட்டுக்காருங்க. ஓ சரிங்க சார், நல்லது நல்லது நல்லது. இது ஹோட்டல் எங்கே அந்த சைடு எதுவும் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம், இருட்டிபாளையமே என்னமோ அங்கே தான் இருக்குன்னாங்க. இந்த லைன்லேயும் கரலையம் சைடும் எல்லாம் க்ளோஸ்டாக இருந்ததுங்க. 2 நாளாக எல்லாம் பூட்டி தான் இருந்தது. பார்த்துட்டு தான் வரோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்க. சரி சரி, நல்லது நல்லது.
படுங்க.
ஆ சரிங்க, நல்லது. நைட் எங்கே வீட்லேயே ரெஸ்ட்டுங்களா இல்லை ஏதோ உள்ள தோட்டத்துக்கு காவலுக்கு எதுவும் போகுது?
இல்லை, எல்லாம் இப்போ இல்லை.
இப்போ இல்லை, எல்லாம் விதைச்சி ஏதோ ஆனதுக்கு அப்புறம் தான். சரி சரி, நல்லது.
இது மழை விழுந்திருந்தா போய் காட்டில் தான் இருக்கணும்.
ஓ சரிங்க சரி.
வெள்ளாமை போட்டுட்டு அப்புறம் காட்டில் தான் உட்காரணும்.
ஓ சரி சரி. இன்னும் ஆ காட்டு பண்ணி.
இந்த பன்னிங்க விடாது.
ஆ சரி சரி.
காட்டு பன்னி பார்த்துட்டு பாரு, ஆனை கூட பாரு, அங்கே மேலே இருந்த பாரு, இங்கே வந்து இப்படி போயிருக்குதுங்க.
இப்படி போயிருக்குதா?
தண்ணி
இந்த வழியிலே வந்துட்டு போயிருக்குது. சரி சரி, தண்ணி பார்த்து.
தண்ணி இது போயிருக்கு.
சரி சரிங்க, ரெஸ்ட் எடுங்க. நல்லது நல்லது.
சாப்பிட்டாச்சா?
ஆ இனிமே தாங்க ரெடி ஆகிடுது சாப்பிட. நல்லது நல்லது. சரி, மணி 8:30 ஆச்சுங்க. இப்படி ஊரோட ஒட்டி இருந்து தூங்குறது பாதுகாப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இருந்தாலுமே நமக்கு வந்து தனிமை தேவைப்படுறதுனால நம்ம கொஞ்சம் அந்த லாஸ்ட்லேயே போய்க்கிறோம். எப்போவுமே அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கே விட்டு விட்டு தான் கிடைக்குது. அதில் எனக்கு ஒன்றும் திருப்தி இல்லை.
அதனால் என்ன பண்ணுறோம், பழையபடி நம்ம அந்த கார்னர்லேயே போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஓகே, கிளம்பலாம். தென் கொஞ்சம் அந்த இடம் பீதியாக தான் இருக்குது. இவங்க சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து முதல்ல அவ்வளோ தெரியல. அப்போ அப்பாவும் கூட வருவாங்க. அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பார்த்துக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. இருந்தாலும் இப்படி ஊரோட ஒட்டி ஸ்டே பண்ணுறது கொஞ்சம் நமக்கு மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். சரி, நாலு பேர் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு இதமாக இருக்கும். எல்லாம் சொல்கிறாங்க, காரில் படுக்க வேண்டாங்க, அந்த ரூமில் படுங்க, காங்க்ரீட் ரூம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நமக்கு வண்டியிலே படுத்துக்கலாம்னு நம்ம ஐடியா பண்ணிட்டோம். சரி, பார்க்கலாம். பாருங்க, இதுதான் ஸ்கூல் காம்பவுண்டு. அது முடிஞ்சதுன்னா அப்படியே ஃபுல்லாக காடு தான். லாங் பீம் போட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு தான் வியூ கிடைக்குது. ஓகே, அப்படியே மூவ் பண்ணலாம். பாருங்க, இந்த காடு தான். இங்கே தான் நம்ம ஹால்ட் பண்ண போகிறோம். நேற்று நைட்டும் இங்கே தான் தூங்கியிருந்தோம். ஸோ லாங் பீம் போட்டால் இந்த அளவுக்கு இருக்குது, ஷார்ட்டாக போட்டால் இந்த மாதிரி. ஓகே, பார்க்கலாம். ஒன்றும் பயமில்லை, அதெல்லாம் ராஜா ஒரு நம்மளை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டார்னு நம்பிக்கை இருக்கு. பாருங்க, இந்த மலைக்காடு, காட்டுடைய வியூ. லாங் போட்டால் இந்த அளவுக்கு இருக்கு. பாருங்க, இந்த காங்க்ரீட் ரூம் தான் சொன்னாங்க. இதில் ஒரு நாலஞ்சு டைம் ஸ்டே பண்ணியிருக்கோம், அப்பப்பெல்லாம் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு காரில் ஸ்டே பண்ணுறோம், அதாவது இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில். ஓகேங்க, வண்டி பார்க் பண்ணிட்டோம். இப்போ ஹெட்லைட் ஆஃப் பண்ணுறோம் பாருங்கள். அந்த சோலார் லைட் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான். அதுவும் கொஞ்ச நேரத்தில் பவர் டவுன் ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடும்.